அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் எப்படி அப்படிங்கிற நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிற ஆனந்தம். அபிராமியோடைய அனுகிரகத்துல இந்த வாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்வோம். நிச்சயம் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, மார்கழி மாதம் எட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி வரை அற்புதமாக இருக்கக்கூடிய ராசிகள்ல முதலிடத்துல யார் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்க போறோம். வாங்க, இந்த நிகழ்ச்சியில முதல்ல சந்திராஷ்டமத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த வாரம் யார் யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், யார் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஃப்ரண்ட்ல ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம். இந்த வாரத்துல நீங்க சில விஷயத்தை செய்யும் போது நுண்ணிப்பா, அதாவது பாத்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். இந்த இந்த வாரத்துல அகலக்கால் வைக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும். கடன் விஷயத்துல, பணம் விஷயத்துல, வெகு தூர பயண விஷயத்துல நிச்சயமாக கவனமாக இருத்தல் வேண்டும். என்னங்க படிக்கு மேல படி மேல நீங்க நிறைய விஷயத்த சொல்லிட்டு போறீங்களேன்னு கேட்கலாம். ஆமாங்க, மனம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை இந்த வாரம் தள்ளி போடுவது நல்லது. மனம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை மனசை லேசா ஆக்குனா இந்த வாரத்துல உங்களுக்கு எல்லாம் சிறப்பா இருக்குங்க. மனசை லேசா ஆக்குங்க. நிறைய இடத்துல மௌனத்தை மேற்கொள்ளுங்க. நிறைய இடத்துல மனம் விட்டு சிரிங்க. சிரிப்புக்கு சிறந்த மருந்து வேற எதுவுமே கிடையாதுங்க. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமான கையிருப்பு அது சிரிப்புன்னு என்எஸ்கே பாட்டே பாடி வச்சிருக்காருங்க. அதனால அந்த சிரிப்பு தான் இந்த காலகட்டத்துல இந்த சந்திராஷ்டமம் உள்ள ராசிகளுக்கு மருந்து. சிந்திக்கலாமா? சிரிக்கலாமா? இதுவே போதுங்க. உங்க இந்த சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால இந்த ராசி நேயர்கள் அவசியமாக சிவ வழிபாடு, வைணவ வழிபாடு செய்வது நல்லது. சிவனை பிடிக்கிறவங்க சிவ தரிசனம் பண்ணுங்க. பெருமாளை பிடிக்கிறவங்க பெருமாளை தரிசனம் கண்டிப்பா பண்ணுங்க. எது இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு விநாயகனை தினசரி நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எந்தெந்த ராசிக்கு இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு தானே நீங்க கேட்குறீங்க. எஸ், மேஷ ராசி. மேஷத்திற்கு சந்திராஷ்டமம் எப்பங்க? ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். டிசம்பர் மாதம், சரியாக டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு சனிக்கிழமை முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி பரணி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த வீக்கோட எண்டுல மேஷத்திற்கு. அப்ப இந்த வீக் எல்லாம் ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். திருப்திகரமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கலாம், குறை எதுவும் இல்லை. வீக்கோட எண்டுல மேஷம் நான் முன்னாடி சொன்னதை கடைபிடிக்க வேண்டும். அடுத்தது சந்திராஷ்டமம் உள்ள இரண்டாவது ராசி அதாவது சரியாக சொல்லும் போது டிசம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்று திருவோண நட்சத்திரம் காலை பதினொன்னு பதினேழு வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்னு நாற்பத்தி ஒன்பது வரை அவிட்ட நட்சத்திரத்திற்கும் பிறகு சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். டிசம்பர் இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரை சதய நட்சத்திரத்திற்கும் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். டிசம்பர் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தொன்னு வரை புரட்டாதி நட்சத்திரத்திற்கும் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இது அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டிசம்பர் இருபத்தி எட்டு வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இரவு டிசம்பர் இருபத்தி எட்டு இரவு வந்து மேஷ ராசி, அதாவது அஸ்வினி நட்சத்திரம், இருபத்தி ஒன்பதுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இப்படி இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த வாரம் கவனமாக இருக்கக்கூடிய இடத்துல முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, மேஷ ராசி. இந்த நான்கு ராசிக்காரர்களும் நான் முன்னாடி சொன்ன கவனத்தை அந்தந்த தேதிகளில் கவனமாக இருத்தல் நல்லது. மற்ற தேதிகள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் சொன்ன தேதிகள் மட்டும்தான் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும், வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும், வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கணும். அதாவது வந்து உங்களுடைய முக்கியமான நிகழ்வு மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். நான் சொன்ன தேதிகளை நீங்க மீண்டும் போய் நீங்க பார்த்துக்கலாம். இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள் மகரம், கும்பம், மீனம், மேஷம். இப்போ ராசி பலனுக்குள்ள வந்துடுறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷம் இந்த வாரம் ஆரம்ப காலகட்டம் சிறப்பு, எந்த குறையும் கிடையாது. முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய மேஷத்திற்கு குறைவில்லாத செல்வத்தை இறைவன் கொடுப்பான். ஆரம்பத்துல இந்த வாரத்துடைய ஆரம்பத்துல புது மனிதர்களை சந்திப்போம். பணம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகளும் வந்து சேரும். வாரத்துடைய இறுதியில பொறுப்புகள் கூட செல்லும், நிறைய பொறுப்புகள் கூடி வரும். அதை நம்ம ஹேண்டில் பண்ற விதத்தை வச்சுதான் நமக்கு நல்ல பேர்கள் ஏற்படும். ரிஷப ராசி இந்த வாரத்துல சிறப்பான தரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நமக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகளுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத இந்த வாரம் தெரிஞ்சிடும். நம்மளை யாரெல்லாம் சரிக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க, யாரெல்லாம் நம்மளை முன்னுக்கு வர விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிறத ரிஷபராசி இந்த வாரத்துல தெரிஞ்சுப்பீங்க.
அதாவது சொல்லுவாங்கல்ல, பாவி பயல பக்கத்துல இருந்து குழி பறிக்கிறானே இவனா அவன் அப்படின்னு நிறைய விஷயங்களை இறைவன் நமக்கு செல்போன் மூலமாக, பக்கத்துல உள்ளவங்க மூலமாக, ஏதோ ஒரு அறிவுபூர்வமான செய்தியின் மூலமாக நமக்கு காட்டி கொடுப்பார். விநாயகரை வணங்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தெளிவு பெறக்கூடிய காலம். அப்படின்னா என்ன? நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாருன்னு தெரிந்து கொள்ளவும் முடியும். அதே நேரத்துல ஒரு நல்ல வழியை நோக்கி நம் பாதை பயணம் செய்வதற்கு ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் ஆரம்பம். இதுதான் நல்ல வாரம். இந்த வாரத்துலதான் நல்ல முடிவுகள் எடுக்க போறோம். ஒரு புதிய பாதையே நமக்கு கிடைக்க போகுது. ரிஷபத்தை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு தோணும். சில அலைச்சல்களால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமான்னு. ஆனா சூழ்நிலை விடாது, நம்மளை அடுத்தது ஊக்குவிக்கும், நம்மளை அடுத்த வேலைக்கு கொண்டு போகும். இன்னும் அப்பதான் வீட்டுக்கு விருந்தாடி வருவாங்க. அப்பதான் வந்து பிள்ளைகளுடைய படிப்புக்காக நாம, பிள்ளைங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, நாம அவங்களுக்காக அதிகமா ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆக இந்த வாரத்தோடைய ஆரம்பம் ஏறத்தாழ திங்கள் செவ்வாய் கொஞ்சம் நெருக்கடியா தான் இருக்கும் மிதுனத்திற்கு. ஆனா புதன்கிழமையிலிருந்து நீங்க நினைச்ச ரெஸ்ட் கண்டிப்பா வந்துடும். திங்கள் செவ்வாய் மட்டும் மிதுனத்துக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். புதன்கிழமையிலேருந்து நீங்க நினைச்ச ரெஸ்ட் வந்துடும். கொஞ்சம் படம்லாம் பார்க்கலாம். ஏதாவது படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னா போய் கண்டிப்பா இந்த வார எண்டில் மிதுன ராசிக்காரர்கள் படம் பார்க்கலாம். கொஞ்சம் மனசை திருப்தி ஆக்கிக்கலாம், ரிலாக்ஸா இருக்கலாம். பீச் போகலாம், பார்க் போகலாம், என்ன உங்க ஊர்ல என்ன ஸ்பெஷலோ அங்க போகலாம். என்டர்டைன்மெண்ட்டாக இந்த வாரத்தை நீங்கள் கொண்டு போக முடியும். அதற்கான பக்குவம், அதற்கான ஃபினான்ஷியல் சப்போர்ட் இந்த வாரத்துல கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தங்க? எதையும் பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க, ஜாலியா இருங்க. இந்த வாரம் ஆரம்பம் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் மட்டும்தான், மற்ற மீதி இருக்கிற ஐந்து நாட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். வார இறுதி சனி ஞாயிறு ஆஸ் யூஷுவல் அடுத்த வாரத்தை பத்தியான கவலை வந்துடும். அதனால இந்த வார இறுதியில பினான்சியல் தட்டுப்பாடு, அப்பதான் சில கணக்குகள்லாம் போடுவீங்க மிதுன ராசி. இனிமே இந்த தவறு பண்ணக்கூடாது, இனிமே இந்த கணக்கை நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்லாம். அது வந்து அவர் அது என்னைக்கும் போலதான், அது திருப்பி அந்த தவறை திருப்பி ஆரம்பிச்சு நம்ம செய்வோம். அதுல ஒன்றும் பயப்படலாம் செய்யாதீங்க. பண வரத்துகளை பத்தி என்ஜாயா இருங்க இந்த வாரத்துல, கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு செய்யுங்க. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு எதையும் செய்யுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகலாம். கடக ராசி. இந்த வாரத்துல சில கசப்பான மனம் உணர்வுகளை நீங்க பார்க்க முடியும். அதுவும் வாரத்துடைய ஆரம்பம் இந்த ரெண்டு நாட்கள் நமக்கு பிடிக்காம கூட போகலாம். அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமா இருங்க கடகராசிக்காரர்களே. ஏதோ ஒரு மன அழுத்தம், ஏதோ நம்ம நினைச்ச விஷயம் நடக்கலையோ, எங்கேயோ ஒரு ஃபுல்ஃபில் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்துக்குள்ளேயும் ஒரு அழுத்தத்துக்குள்ளேயும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடகராசிக்காரர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, உங்களுக்கு பிடிச்ச சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்கிக்கிங்க. சமூகமோ உலகமோ நண்பர்களோ நமக்கு உருவாக்க மாட்டாங்க. நாம தான் நமக்கான விஷயங்களை உருவாக்கிக்கணும். இதுல ரொம்ப தெளிவா இருங்க கடகராசி. ஆனா புதன்கிழமைக்கு பிறகு டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா படிப்படியா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படும், ஒரு புது வைப்பு ஏற்படும், ரொம்ப நிம்மதியாவீங்க. சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம், ஒரு புது புது பொருட்கள்லாம், அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சின்ன சின்ன ஊர் பயணங்கள் கூட மேற்கொள்ளலாம். பிடித்த நபர்கள் போன்ல உங்களுக்கு நல்ல தகவல்களை கொடுப்பாங்க. இந்த செல்போன் மூலமாக போன் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த வாரத்தோடைய லாஸ்ட் எண்டு, அதாவது சனி ஞாயிறு கொஞ்சம் படிப்பு சம்பந்தமாகவும் வேலை சம்பந்தமாகவும் நம்ம மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். எப்பயுமே வார இறுதியில வந்து எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இந்த வாரத்துல கடகராசிக்காரர்கள் ஏதோ பொறுப்புகளை எடுத்து இந்த பொறுப்பை எப்படியாவது நல்ல விதமா முடிக்கணும் அப்படின்னு ஒரு பொறுப்போடு ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயமா இருக்கும். அது அடுத்த வாரத்துக்கு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுவதும் துர்கா பரமேஸ்வரியை பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சிம்ம ராசி, ஒரு புது தெம்பு, புது உற்சாகம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போகுது இல்ல, அந்த உற்சாகம் இப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, இந்த வாரத்துல என்னெல்லாம் செய்யலாம்? நம்ம பேஸ்ட் மாத்துறதா, ப்ரஷ் மாத்துறதா, இல்ல வந்து சோப்பை மாத்துறதா, இல்ல இடத்த மாத்துறதா, எதாவது ஒண்ணு மாத்துவோம். யாரை மாத்தலாம்? ஆளை தான் மாற்ற முடியாது, மற்றபடி என்ன மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் புது புது ஐடியாலாம் வரும். அது மட்டும் இல்லாம நாம மாத்துறது மட்டும் இல்லாம நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் மாத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி புது ஐடியா டைரக்ஷன் எல்லாம் சிம்மராசி இந்த வாரத்துல நிறைய முடிவெடுக்க போறீங்க. அது நல்ல முடிவாகவும் இருக்கும். அந்த முடிவுல சில பேருக்கு கொஞ்சம் முகம் சுளிப்பாங்க, அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. நீங்க நினைக்கிறது என்னைக்குமே கரெக்ட் தான். நீங்க நினைக்கிறது என்னைக்குமே கரெக்ட் தான். உங்க மைண்ட் வாய்ஸை நீங்க வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு சிறப்பாக இந்த வாரத்துல செயல்படுங்க. புது புது விஷயங்களை சேகரிங்க. நிறைய விநாயகர் பெருமானை முழுமையா தரிசனம் பண்ணுங்க. பிள்ளையாரை வணங்கிட்டு எதுவா இருந்தாலும் செய்யுங்க. இந்த வாரத்துல சிம்மத்திற்கு சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதுல ரொம்ப முக்கியம் நம்மளை என்கரேஜ் பண்றதுக்கும் நம்மளை புதுசா மாத்திக்கிறதுக்கும் புது பொலிவா வெளியில காட்டுறதுக்குமான சிந்தனைகள் தான் அதிகமா வரும். இந்த கடன்காரனை பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டம் வரும். இந்த கடனை எப்படி அடைக்கலாம், அதுக்கு என்ன வியூகம் பண்ணலாம் அப்படின்னு கடனை நினைச்சு வாரத்தோடைய பதி, அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு தேதி வியாழன் வெள்ளி கடனை நினைச்சு கொஞ்சம் கலங்குற மாதிரி இருக்கும். சனிக்கிழமை மீண்டும் ஒரு தெம்பு பிறந்துடும். அதனால don't worry, கடனை அடைப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிடும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், பண பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு வழி கிடைச்சிடும். ஆனா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மட்டும் கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் நம்ம டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல பிடிச்ச ஃபுட்டை சாப்பிடுங்க. கணக்கு பார்க்காம அந்த நேரத்துல இருங்க. ஏன்னா நம்ம கணக்கு பார்த்தே வாழ்றோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். நாமளும் கொஞ்சம் மாறி இருக்கோங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வரணும். இந்த வாரத்துல விநாயகர் அதிகமா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. சிம்மம். kanni raasi, ஒரு புது முயற்சி வெற்றி அடையும்.
குடும்பத்தினால் கொஞ்சம் செலவு அதிகமாகும். எப்பயுமே செலவு பண்றதே நாங்கள் தானுங்க. ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டே கன்னிராசிக்கிட்ட தான் ஆண்டவன் கொடுத்து வச்சிருக்கிறான். ஒவ்வொரு வீட்டில் எந்த வீட்டில் கன்னிராசி இருக்காங்களோ அவங்க ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா வெளியூர் துறையாக இருக்கும். இதுதான் எல்லார் வீட்லையுமே இருக்கும். ஏன்னா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரனாலும் கன்னிராசி தான் போகணும். பணம் சம்பாதிக்கனாலும் கன்னிராசி தான், பணத்தை செலவு பண்ணாலும் கன்னிராசி தான். யாரும் கன்னிராசிக்காரங்கள்ட்ட கணக்கு மட்டும் கேட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, கன்னிராசிக்காரவங்க கணக்கு இல்லாமல் செலவு பண்ணியே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதுல இந்த வாரம் மட்டும் என்ன விதி விலக்கா? இல்லை, இந்த வாரத்துல அதே மாதிரி தான். இருந்தாலும் இந்த வாரத்துல ஒரு புது மனசு திருப்தியான செலவுகள் நடக்கும். ஒரு வியாபார ரீதியான செலவுகள், ஒரு சொத்து வாங்குற பத்தி செலவுகள், ஒரு புதிய பொருளை வாங்குறதுக்கான செலவுகள், இதெல்லாம் நமக்கு நடக்கும். திடீர் செ செலவுல வந்து ஒரு பயணமும் நடக்கும். அதுல சில உறவுகளை பத்தி நம்ம கொஞ்சம் சந்தோஷமான இனிப்பான செய்திகள் கன்னிராசிக்கு வந்து சேரும். ஆலய பிரவேசங்கள் ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். வார இறுதி வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆலய பிரவேசங்கள் நிச்சயமாக நடக்கும். சில ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து ரொம்ப திருப்தியா இந்த வாரத்துல உங்களோட லைஃபை கொண்டு போக முடியும். இந்த வாரத்துல பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுவோம். நாராயண வழிபாடு கன்னிராசிக்காரர்கள் செய்யுங்க. பெருத்த நட்டங்கள் எதுவும் கிடையாது. நம்ம லைஃபை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே பிடிச்சி செய்யற செலவு பண்ற ஆளுங்க கன்னிராசி. அதனால நமக்கு மன வருத்தமே வராது. எல்லாரும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிடிக்காம செலவு பண்ணுவான். நமக்கு பிடிக்கல, அதாவது ஒருத்தவனுக்கு பிடிக்கவே இல்லைனாலும் அந்த விஷயத்தையும் பிடிச்சி செலவு பண்ற ஆள் நம்ம. அதனால பிடித்து செலவு பண்ணி பிடித்த நேரத்தை கொண்டு போற ஆளா இருக்கிறதுனால இந்த வாரமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. பெருமாளை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். துலா ராசி. துலா ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் கடன் வசூலாகும். பணப்பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். மருத்துவத்திற்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏதாவது ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை வாங்க வேண்டிய கட்டாயம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால ஆறு வார ஆரம்பத்திலேயே ஆஸ்பத்திரி போக மாட்டேன்னு எதுவும் அடம்லாம் பிடிக்காதீங்க. ஏதாவது சின்னதாக உபாதைகள் வந்தால் கூட உடனே ஆஸ்பத்திரி போங்க, தப்பு இல்லை, அது அதோட முடிஞ்சிடும். பெரிய உபாதைகள் வந்த பிறகு போகும்போது செலவு அதிகமாகும், அதை விட டைம் வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால சின்னதாக உபாதைகள் ஏதாவது ஏற்படும், கொப்பளங்கள், கட்டி, ஆஹ் உடம்புக்கு த்ரோட் ப்ராப்ளங்கள், சின்னதாக ஏதாவது ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதனால சின்னதாக ஒரு மெடிசன், நீங்கள் நேராக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க, டாக்டரை போய் பார்த்துருங்க. மெடிக்கல் போக வேண்டாம், டாக்டரை போய் பார்த்து ஒரு சின்ன செக்கப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டரை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மெடிக்கலுக்கு போவாங்க. அது ஒன்று ரெண்டாயி ரெண்டு மூணாயி கடைசியில் அப்புறமா திருப்பி டாக்டரை போய் பார்க்குற மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் ஒரு பத்து நாள் செலவு வேண்டாம். இந்த வாரத்தோட ஆரம்பத்திலேயே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த மூணு தேதிகளில் ரொம்ப கவனமாக இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள டாக்டரை பார்த்துருங்க. அப்போ அடுத்த வாரம் நியூ இயர் வருது, ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீங்கள் கொண்டாடலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதனால சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட இந்த வாரத்தில் கம்பல்சரி மருத்துவத்தை மருத்துவரை அணுகுங்கள், அதான் நல்லது. அது முக்கியமாக டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. டிராவல் டைம் வந்து துளாராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னங்க ரொம்ப பயமுறுத்துறீங்களே அப்படின்னு பயமெல்லாம் முறுத்தலைங்க. சின்ன விஷயத்தை கூட நம்ம வந்து அலட்சியமாக விட்டுற வேண்டாங்கிறது தான் இப்போ இந்த வாரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதே நேரத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புது முயற்சி, மீடியா சம்பந்தப்பட்ட முயற்சிகள், அதே மாதிரி இந்த வாரத்துல வந்து கேளிக்கை என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. அது ஒரு பக்கம் உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்கும். டிராவல், ஒரு திடீர் டிராவல் ஒன்று ஏற்படும், அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். இது எல்லாம் இருக்குங்க. ஆனால் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம். அதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய கட்டாயம் வரும், அதை எதிர்கொள்ளுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. வாழ்த்துக்கள். இந்த வாரத்துல முழு வெற்றியை பெறுவதற்கு குருவாயூரப்பன் நாராயண வழிபாடு அவசியம் பண்ணுங்க. குருவாயூரப்பனை மனசுல நினைச்சிங்க, குருவாயூரப்பா எனக்கு எல்லாமே நீ தான், எப்படியாவது எனக்கு எல்லாம் மாத்தி கொடு அப்படின்னு துளாராசிக்காரர்கள் நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்துல பண கஷ்டங்கள் தீரும், மன கஷ்டங்கள் தீரும். மற்றவங்களை எப்படி மகிழ்ச்சி ஆக்குறதுங்கிறத ஒரு பத்தி ஒரு வியூகமே வகுப்பீங்க. ஒரு திட்டமிட்ட காரியங்களை செஞ்சு ஒரு சந்தோஷம் அடைவீங்க. அப்பா இதை நான் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு. சில பொருட்களை வீட்டுக்கு வாங்குவீங்க. எலக்ட்ரானிக்கல் பொருட்களா இருக்கட்டும், புது பொருட்களா இருக்கட்டும், சப்பலா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு சின்னதா ஒரு விஷயத்த வாங்கிட்டு அதுல ஒரு பெருமையா சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப நாளா இல்லைங்க எங்க வீட்டுல, இந்த வாரம் அதை வாங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்குள்ள சொல்லக்கூடிய ஒரு தற்பெருமைன்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். அது மாதிரி ஃபேமிலியோட உங்களுடைய டைமை இப்போ ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய விஷயம். வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வருவாங்க, இல்லை நீங்க விருந்தாளியா ஒரு இடத்துக்கு போகலாம். அது மாதிரி ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காலம் இந்த நேரம். அதே நேரத்துல வாரத்தோட இறுதியில திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய எதிர்பாராத பயணம், திடீர்னு ஒரு ராத்திரி நேரம், அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு இந்த மூணு நாள் வாரத்தோடைய லாஸ்ட் த்ரீ டேஸ் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள்லாம் இருக்கு. அதனால பெட்ரோல்லாம் போட்டு வச்சுங்க எப்பயுமே வண்டியில, டயர்லாம் காற்றுலாம் ஃபுல் பண்ணி வச்சுங்க. திடீர்னு வண்டி எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து அப்பப்போ பெட்ரோல் பங்கு தேடி இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால எல்லாம் தெளிவா இருங்க. பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல செய்திகள் வரும்போது டக்குன்னு கிளம்பி போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான். அதனால விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல நேரம், சந்தோஷமான விஷயங்கள், பர்த்டே கொண்டாடுறவங்க, அதுக்கு அடுத்தது விசேஷ காலங்கள் கொண்டாடுறவங்கள நல்ல சந்தோஷமா கொண்டாடுங்க. விருச்சகத்துக்கு ஒரு இனிமையான வாரமாக இந்த வாரம் இருக்கும். வாரத்தோட இறுதி வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா ஒர்க் பண்ற மாதிரியா இருக்கும். அப்ப ஸ்லோவாகாதீங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுமையா முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. தனுசு ராசி. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு பெரிய சிரமங்கள்லாம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். ரொம்ப சிரமங்க இருந்ததுங்க, ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க, கடந்த வாரம் ரொம்ப மனசு உறுத்தலா இருந்ததுங்க, எல்லாம் போயிடும். ரொம்ப சந்தோஷத்தை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாரம். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாரம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரம். இந்த வாரத்துல நமக்கு ஒரு மனசு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வாரம். இந்த வாரம் முழுமையாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்க லைஃப்ல ஒரு புது சந்தோஷத்தை இந்த வாரத்தில் உணர முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகரம், கும்பம், மீனம், mesham இந்த ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமமா இருக்கிறதுனால இந்த வாரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன கவன பதிவுகளை மீண்டும் உங்க மனசுல போட்டு கவனமாக ஹேண்டில் பண்ணா மகரம், கும்பம், மீனம், mesham சிறப்பாக இருப்பீங்க. அதுல நான் சொன்ன தேதிகள் அடிப்படையில மீண்டும் சொல்றேன், மகர ராசிக்காரர்கள் டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு மிக கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கவனமாக இருக்கணும். மீனராசிக்காரர்கள் இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கவனமா இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கவனமாக இருக்க வேண்டும். இந்த கவனம் தான் ரொம்ப முக்கியம். கவனம் எங்கிருந்து ஆரம்பம்? மனசுல இருந்து ஆரம்பம். நம்ம மனசை கரெக்டாக கொண்டு போகணும், ஃபாலோ பண்ணி ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் டாஸ்க்கு, நிர்பந்தம். அப்படி கொண்டு போயிட்டோம்னா எல்லா நாட்களும் இனிமையாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நிச்சயம் அடுத்த வாரத்துல நம்ம ஒரு புதிய பரிணாமத்தோடு சந்திக்கிறோம். ஏன்னா நியூ இயரும் கலக்குது இல்லையா? புது வருஷத்தோட நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஆரம்பமும் அந்த வாரத்துல இருக்கும். லாஸ்ட் ஒரு டூ டேஸ் இந்த வருஷத்தோட டூ டேஸும் இருக்கும். அதனால அடுத்த வாரம் ஒரு புது பரிணாமத்தோடு சந்திப்போம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.